மேலும் இன்றைய தினம் பரப்புரை மேற்கொள்ளும் பொழுது Vijay க்கு மிக முக்கியமாக 20 கட்டுப்பாடுகளுடன் கூடிய நிபந்தனைகளுடன் கூடிய அனுமதியை காவல்துறை வழங்கியிருந்தார்கள். அதில் மிக பிரதானமானது வாகனத்தை யாரும் பின்தொடர்ந்து வரக்கூடாத அந்த வகையில அவருடைய பரப்புரை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவர் வரக்கூடிய வாகனம் என்பது ஒரு வாகனம், அதற்கு பின்னால் நிர்வாகிகளுடைய வாகனம் என்று 2லிருந்து 5 வாகனங்களுக்குள்ளாகத்தான் அவர் பின்தொடர்ந்து வரக்கூடிய வாகனங்கள் இருக்கின்றன. ஆனால் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் சாலையில் செல்லக்கூடிய பொதுமக்களுடைய வாகனங்களும் வரிசையாக அணிவகுத்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. டூ வீலரில் செல்லக்கூடிய, பைக்கில் செல்லக்கூடியவர்கள் Vijay யை பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த பேருந்தை முண்டி எடுத்து முன்பக்கம் வந்து Vijayயிடம் அவருடைய வரவேற்பையும் அவருடைய உற்சாகத்தையும் வெளிப்படுத்தக்கூடியதும் அவர்களுக்கு Vijay கையசைத்து வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. திருச்சி விமான நிலையத்துக்கு இறங்கியதிலிருந்து வெறும் அரை மணி நேரத்திற்குள்ளாக தஞ்சைக்கு அடைந்திருந்த Vijay அதன் பிறகாக திருவாரூரையும் வந்தடைந்தார். மிக வேகமாக திருவாரூர் வரைக்கும் வந்திருக்கிற நிலையில இதன் பிறகு Vijayயுடைய பயணத்தில் சற்று மெதுவான பயணமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் இதற்கு முன்னதாக Vijay பயணித்து வந்தது தேசிய நெடுஞ்சாலை. அதனால் அந்த சாலைகளில் இருக்கக்கூடிய வேகங்கள் இருக்கும். தற்போது செல்லக்கூடிய என்பது ஊர் பகுதிக்குள்ளாக செல்லக்கூடிய சாலை என்பதனால சற்று கவனமுடன் மெதுவாக செல்ல வேண்டிய தேவை இருப்பதனால் இன்னும் அவர் திருவாரூரிலிருந்து தஞ்சைக்கு செல்வதற்கு, நாகப்பட்டினம் செல்வதற்கு ஏறக்குறைய 1 மணி நேரம் எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 மணி நேரத்தில் அவர் சரியாக ஒரு 12 மணி அளவுல தஞ்சை நாகப்பட்டினத்தில் அவருக்காக காத்திருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மத்தியில அவர் உரையாற்றுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாகப்பட்டினம் புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணா சிலை பகுதியில தான் Vijay இன்றைய தினம் அவருடைய பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். இதற்கு முன்னதாக அவர் பரப்புரை தொடங்கியிருந்த நாள் என்பது கடந்த வாரம் சனிக்கிழமை திருச்சி மரக்கடை பகுதி, அங்கு எம்ஜிஆர் சிலை அருகே அவர் உரையை தொடங்கியிருந்தார். இன்றைய தினம் அண்ணா சிலை அருகே அவருடைய உரையை நிகழ்த்த இருக்கிறார். அண்ணா எம்ஜிஆரை தனது அரசியல் வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய Vijay அவர்களுடைய சிலை அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் பரப்புரை மேற்கொள்ளக்கூடியதையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கொள்கை தலைவர்களாக Vijay 5 நபர்களை முன்வைத்தாலும் கூட அண்ணாவையும் பெரியாரையும் தனது அரசியல் வழிகாட்டியாக அவர் முன்வைக்கிறார். 1967 திமுக ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்ட பேரறிஞர் அண்ணா, அதே போன்று திமுகவிலிருந்து பிரிந்து வெளியே வந்த எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடித்தது போன்று 1977 ஆட்சியை பிடித்தது போன்று தற்பொழுது 2026 நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வரலாறு திரும்புகிறது என்ற பிரச்சாரத்தை முன்வைத்து Vijay தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். 1967, 1977, அதற்கு பிறகாக தற்பொழுது 2026 என்ற அடிப்படையில ஆட்சி மாற்றங்கள் இருக்கும் என்பதுதான் அவர் முன்வைக்கக்கூடிய பிரதானமான ஒரு பரப்புரை கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக ஏன் இந்த காலத்தை Vijay குறிப்பிடுகிறார் என்றால் 1967க்கு முன்னதாக காங்கிரஸ் ஆட்சியை தமிழகத்தில் இருந்து வந்தது. காங்கிரஸ் ஆட்சியை வீழ்த்தி முதல் முறையாக மாநில கட்சியாக திமுக ஆட்சியை அமைத்தது. அது 1967 அண்ணாவால் சாத்தியப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகாக திமுக தான் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தது. அண்ணா மறைவுக்கு பின்னரும் கூட 71 70கள் காலகட்டத்திலும் கூட அண்ணாக்கு பிறகாக திமுக தலைமையேற்ற கலைஞர் காலகட்டத்தில் திமுக அமோக வெற்றிகளை பெற்று மீண்டும் ஆட்சி பிடித்திருந்தது. அதற்கு பின்னர் திமுகவிலிருந்து பிரிந்து சென்ற எம்ஜிஆர் கட்சியை தொடங்கிய வெகு சில ஆண்டுகளுக்குள்ளாகவே ஆட்சியை பொறுப்பேற்றிருந்தார். ஆட்சியை கைப்பற்றது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக தான் இருக்கும் வரை முதலமைச்சர் என்ற பொறுப்பையும் எம்ஜிஆர் தக்க வைத்துக் கொண்டிருந்தார். அதாவது திமுகவுடைய தொடர் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து எம்ஜிஆர் முடிசூடி கொண்டது போல அடுத்து வரக்கூடிய 2026 தேர்தலிலும் தொடர்ந்து வரக்கூடிய ஆட்சி மாற்றங்களுக்கு இடையே Vijay ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்ற பரப்புரை முன்வைக்கும் விதமாகத்தான் தவெக உடைய அந்த பரப்புரை பயணத்தில் வரலாறு திரும்புகிறது என்ற அந்த முகப்பில் வைக்கக்கூடிய லட்சணைகள் எல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த வகையில Vijay தனது அரசியல் வழிகாட்டிகளாக அண்ணாவையும் எம்ஜிஆரையும் முன்வைக்கக்கூடிய சூழல்ல அவர் பிரச்சாரம் மேற்கொள்வதெல்லாம் அண்ணா சிலை இருக்கக்கூடிய பகுதிகளிலும் எம்ஜிஆர் சிலை இருக்கக்கூடிய பகுதிகளுமாக தான் கடந்த பிரச்சாரத்தில் அமைந்திருந்து தற்பொழுது பிரச்சாரத்திலும் அவர் அண்ணா சிலை பகுதியில் தான் பிரச்சாரம் மேற்கொள்ளும் வகையில் அமைந்திருக்கிறது. திருவாரூர் பகுதிக்கு வந்த Vijay அம்மையப்பன் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த அவருடைய பிரச்சார வாகனத்துக்கு மாறியதுக்கு பிறகாக தற்பொழுது திருவாரூரிலிருந்து நாகை நோக்கி பயணிக்கிறார். நாகைக்கு சென்று பரப்புரை முடித்துக் கொண்டதுக்கு பிறகாக மீண்டும் திருவாரூர் வருகிறார். திருவாரூரில் பரப்புரை முடித்ததுக்கு பிறகாக அங்கிருந்து சாலை மார்க்கமாக திருச்சி விமான நிலையம் வந்து பின்னர் தனி விமானத்தின் மூலமாக மீண்டும் சென்னைக்கு வருகிறார். இதுதான் இன்றைய Vijayயினுடைய பயண திட்டத்தினுடைய விவரமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் Vijay இன்று பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துமா, தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற பெரிய எதிர்பார்ப்புடன் காத்திருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் உற்சாகமாக நடனமாடி ஆடல் பாடலுடன் அவர்களுடைய உற்சாகமான ஒரு முழக்கங்களை நாகப்பட்டினத்துல அண்ணா சிலை அருகே நம்மால் பார்க்க முடிகிறது.
Hello, hello, hello,
அங்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் தற்பொழுது குவிந்திருக்கிறார்கள். அவர்கள் Vijayயுடைய உரையை கேட்பதற்காக காத்திருக்கிறார்கள். Vijayயை பார்ப்பதற்காக, அவர் வரவேற்பதற்காக காத்திருக்கிறார்கள். காவல்துறை கடுமையான நிபந்தனைகள் கொடுத்திருப்பதாக தவெகவினர் சொல்லக்கூடிய சூழல்ல அந்த நிபந்தனைகள் அனைத்தையும் பின்பற்றி முறையாக தொண்டர்கள் அவர் நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், பரப்புரை மேற்கொள்வதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று தவெகவுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு அறிவுறுத்தலையும் அறிக்கையும் கொடுத்திருந்தார். அதே போன்று இந்த நிகழ்வுகளை, குறிப்பாக இந்த Vijayயினுடைய பரப்புரை நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய குழுவையும் அவர் அறிவித்திருந்தார்.
hello, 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 hello.
அந்த குழுவிற்கு தவெக தொண்டர்கள் முழுமையான வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லியிருந்தார். அதே போன்று தமிழக வெற்றி கழகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காகவும் பரப்புரை மேற்கொள்வதற்காகவும் தவெகவினர் மாவட்ட காவல் அலுவலகங்கள்ல அனுமதி கோரி மனு கொடுக்கப்படுகிறது.
Is it audible? Can you hear me?
அந்த மனுக்கள் மீது உரிய காலத்தில் பரிசீலித்து முடிவளிக்க வேண்டும் என்று தவெக சார்பில் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது.
Can you hear me? Can you hear me?
உயர்நீதிமன்றத்தில் அந்த மனு விசாரணைக்கு வந்தபொழுது நீதிபதிகள் Vijayக்கு சில கேள்விகளை கேட்டிருந்தார்கள். குறிப்பாக அவர் ஏற்கனவே அறிவுறுத்தது போலவே நீதிமன்றமும் அவருக்கு சில அறிவுறுத்தல்களை கொடுத்திருந்தது. அதாவது Vijayயை பார்ப்பதற்காக ஏராளமான பொதுமக்கள் வரக்கூடிய சூழல்ல அந்த சேதங்கள் ஏற்படுவதை ஏற்படாத வகையில் தடுக்கும் வகையில Vijay தனது அறிவுறுத்தல்களை கட்சி தொண்டர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.